நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ், அதான் எங்கள் கிராமம். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
வணக்கமண்ணே. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம குட்டியை கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம குட்டி இப்போ விற்பனைக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு 20 குட்டி இருக்குது நம்மகிட்ட. கிடா குட்டி பொம்மரியும் சேர்ந்து இருக்குது, பார்த்துக்கோங்க. அதனால் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியாச்சு. அதான் அஞ்சாறு வாரம் இப்போ போன மணி கேட்டிருந்தா போடுங்கன்ட்டு. அதான் நம்ம குட்டி இதில் 20 குட்டி இருக்குது. பொட்டை குட்டி கிடா குட்டி சேர்ந்து 20 சேர்ந்து தான் கொடுக்கணும். 1 2 பிரித்து கொடுக்கல. அதனால் தேவைப்பட்டுச்சுன்னா 20 சேர்ந்து எடுத்துக்கோங்க. வளர்க்கறதுக்கு நம்ம ஆட்டை பார்த்து எல்லாம் அன்றைக்கே பார்த்துருப்பேன். நல்லா உண்டாகும், நல்லா ஆட்டம் இருக்குங்க. அதிலே நீங்கள் போட்ட ஆடை உண்டாக்கிடலாம். குட்டியும் ஆடும் நல்லா பார்க்கறதுக்கு சித்தா திட்டு மரம் குட்டி பால் இருக்கும். குட்டி உங்களுக்கு பேட்டை வச்சு முடி வச்சு கரண்டும் இல்லை, குட்டி தெளிவாக இருக்கும். ஆட்டையும் பார்த்தே ஆடு நல்லா ஆடுவேன். இதிலே நீங்கள் குட்டி எடுத்துக்கிடலாம். பொட்டை குட்டி கிடா குட்டியை சேர்ந்துக்கிட்டேவும். அதனால் இன்றைக்கி விற்பனைக்கு எடுத்து ஒரு 20 இருக்குது. 20 சேர்ந்து தான் கொடுக்கணும். 1 2 பிரித்து கொடுக்கல. அதனால் தேவைப்படும்.
உங்களுக்கு தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக வந்து வேணும்னா வந்து கான்டாக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து எங்கள் குட்டி ரொம்ப நாளாக வந்து எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து போடலான்னு சொல்லி ஆடு வந்து கொஞ்சம் பெருசாயிடுச்சு அப்படின்றக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம்.
அதனால் தேவைப்பட்டாலும் கால் பண்ணிட்டு வாங்க. ஆனால் பிரித்து கொடுக்கல. 20 பொட்டையும் கிடா 20 இருக்குது. 20 சேர்ந்து தான் கொடுக்கணும். குட்டி ஆடு நம்ம குட்டியை அப்படியே ஆட்டுக்கு வளர்த்துக்கலாம்.
சரி, இப்படி நீங்கள் எப்படி வளர்த்தீங்க இந்த குட்டியாடு?
நீங்கள்
இந்த குட்டியாடை அவங்க போய் வாங்கிட்டு போனால் என்னென்னலாம் போட்டு வளர்க்கணும், அதை ஒரு செய்முறையை சொல்லுங்கள்.
எல்லாமே திங்கி வேப்பங்கொலை, மக்காச்சோளம், அரிசி, குச்சி புண்ணாக்கு எல்லாமே இற திங்கி அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் தான் கொஞ்சம் மெலியாது. குச்சி புண்ணாக்கு, மக்காச்சோளம், அரிசி எல்லாம் போடுறது கொஞ்சம் பருத்தி விதை எல்லாமே திங்கி வேப்பங்கொலை, அகத்திக்கொலை, சவுண்டால் ஒரு விதவிதமாக கட்டணும். 2-3 விதமாக. அப்புறம் தான் நல்லா திங்கும், நல்லா வெயிட் போடும், மெலியாது அப்புறம் தாங்க. அதனால் வளர்க்க பண்ணைக்கு ஆசைப்பட்டீங்கன்னா குட்டி எடுத்துக்கிடலாம். ஏன்னா 1 2 வாய்ப்பு இல்லை, சேர்த்து தான் எடுத்துக்கிடணும். 20 பொட்டையும் கிடாயுமா இருக்குது. அதனால் வளர்க்கறதுக்கு நம்ம பண்ணை விட்டு வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கிக்கோங்க. நம்ம தாயாட்டுக்கு அப்படியே வச்சுக்கலாம். நம்ம குட்டியை நீங்கள் இதிலே தாய்க்கு உண்டாக்கிடலாம். குட்டியெல்லாம் பார்த்துக்கோங்க, வாட்ட சாட்டம் நீள வளமாக இருக்கும். அதனால் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஆட்டையை அன்றைக்கி பார்த்தியே நம்ம ஆடு எவ்வளோ உயரம் நீட்டு போக்கு, நம்ம ஆடு எப்படி இருக்குது, நம்ம குட்டியை வளர்த்து பாருங்கள். எவ்வளோ ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் எல்லாம் தாயை எடுத்துக்கலாம். பூரா 3 குட்டி 4 குட்டி மோசம் தான். குட்டியே பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டை மாதிரி இருக்கும். எல்லா இறையும் நல்லா திங்கி வேப்பங்கொலை, அகத்திக்கொலை, ஜவுண்டால், நாற்று எல்லாமே திங்கி நல்லாவே திங்கி 4 மாதம் 5 மாதம் ஆகப்போகுது. 4 மாதம் முடிஞ்சிருச்சு.
அதனால சரி கொடுத்துருவோம், இன்னொரு பேட்ச் வேறு வந்துருச்சு, அதனால் கொடுத்துருவோம்ன்ருக்கு. அதனால் வேணுமுன்னா மொத்தமாக வேணும்னா ஒரு பண்ணைக்கு கால் பண்ணிட்டு வாங்க, மொத்தமாக தான் கொடுத்துடணும். சில பேர் 4 குட்டி ஒரு 3 குட்டி ஒரு 2 பேர் கேட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் இதில் வாய்ப்பு இல்லை, சேர்த்து தான் கொடுக்கணும். அதனால் பண்ணை விட்டு வளர்க்குறவங்க மொத்தமாக எடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாயாடு எடுத்து வாங்க வேண்டாம். அதே அடுத்த வருஷத்துக்கு ஈத்துக்கும் ஈனதுக்கு வந்துடும். ஒரு 3 4 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும். அதனால் குட்டியை பாருங்கள், எதுவுமே தூங்கி போய் பேட்டை வச்சு போய் முடி வச்சு போயிடாது. தடுப்பூசியெல்லாம் போட்டாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. குட்டி ஆரோக்கியமாக இருக்குது. ஏற மட்டும் கட்டினா போதும்.
இப்போ மழை காலமாக இருக்குமே, குட்டி வாங்கிட்டு போனால் மெலியுமா?
அடுத்து
அதுக்கு ஒரு ஏதாவது?
எந்த இதுக்கும் மெலியாது மழைக்கு. இங்கேயும் நம்ம ஊர்லேயும் தான் மழை பெய்யுது. அது தீவனம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் எதுக்கும் மெலியாது. அரிசி, மக்காச்சோளம், பருத்தி விதை எல்லாம் போட்டால் எந்த குட்டியும் மெலியாது. நீங்கள் பார்க்க வெளியே வச்சிருச்சா தெரிய மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் வெளியில் இருந்து எடுத்தேன், எனக்கு உள்ளே எடுக்கலை. அதனால் குட்டியெல்லாம் பெரிய குட்டி எல்லா இறையும் திங்கி வேப்பங்குலையிலேருந்து அகத்திக்குள்ளே சவுண்டால் மேலே எல்லாமே திங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப பொடி குட்டினா நானே கொடுக்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஒரு மாதம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படி கொடுக்க மாட்டேன். ஏன்னா குட்டி போய் அங்கே போய் மேய்ஞ்சிடக்கூடாது. இப்போ போனால் கரெக்டான டைம் வளர்க்கறதுக்கு. அரிசி, மக்காச்சோளம், கோதுமை என்னெல்லாம் திங்கி வேப்பங்கொல்லை அகத்திக்கொல்லை ரெண்டுத்துக்குள்ளே தின்றது. அதனால் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே குட்டி கொடுங்க கொடுங்கன்னு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ வேணால் வளர்க்க முடியாதுன்னு நானே கொடுக்க மாட்டேன்.
இப்போ இது எல்லா குட்டிக்குமே வந்து தடுப்பூசி போட்டாச்சா?
இப்போ வேணால் கரெக்டாக இருக்கும். எல்லா குட்டியும் தடுப்பு வச்சாச்சு, ஒன்றும் செய்ய வேண்டாம். நீ போட்டு ரெடியாக ஏதாவது கழிச்சல் கீச்சல் முக்குச்சல் எதுவுமே இருக்காது. எல்லாம் போட்டு கரெக்டாக இருக்கும். நம்மகிட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வளர்க்க ஆசைப்படுறவங்க மொத்தமாக சேர்ந்து எடுத்துக்கிடணும். 4 குட்டி 3 குட்டி கேட்டிருக்காங்க. 4 குட்டி 3 குட்டி வாய்ப்பு இல்லை. மேலே எல்லாமே திங்கி வேப்பங்கொல்லை அகத்திக்கீரை எல்லாமே திங்கி அதனால தான் இப்போ சரி அதை கொடுத்துருவோம். அடுத்து ஆடு இன்னொரு பேட்ச் வந்துருச்சு, அதனால் அந்த பெரிய குட்டி கொடுத்துருவோம். 20 இருக்குது, சின்ன குட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு. அதனால் தேவைப்பட்டாலும் கால் பண்ணிட்டு வாங்க. இந்த மழைக்கு மெலிஞ்சிரும் குட்டி சிறுசாக இருக்குது அப்படிலாம் பார்க்க வேண்டாம். 4 மாதம் முடிஞ்சு 5ஆம் மாதம் நடக்கு, குட்டி மெலியாது, எல்லா இடமே திங்கி. அதனால் வளர்க்க போகிற பண்ணைக்கு வளர்க்கறதுக்கு ஒரே செட்டாக நல்ல குட்டியை நம்ம பொட்டை குட்டியை பூரா நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் தாயாட்டுக்கு பூரா 3 குட்டி 4 குட்டி அம்சம்தான். நீங்கள் வெளியில் எடுக்க வேண்டியதே இருக்காது. ஒரு 3 மாதத்துல நல்லா பெரிய ஆடாக இருந்துடும் கரெக்டாக சமயத்துக்கு. அதனால் குளக்கடிக்கிற கொடுக்க மாட்டேன்.
இப்போ இந்த குட்டியை வேறு வெளியூருக்கு கொடுத்து விட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது மெலியாதுல்ல?
எந்த ஊருக்கும் இந்த குட்டி மெலியாது. இன்னும் நம்ம ஊரில் இப்போ மழை தானே, 3 மாதத்துக்கு மெலியாது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இறை மட்டும் குறையாம கொடுத்துக்கிட்டே இருந்தால் மெலியாது. எந்த ஊருக்குலாம் இது செட் ஆகும். குட்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. முடி வச்சு போய் கரண்டு மெலிஞ்சு போயெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கும் மெலியும், நல்லா வெயிட்டு போடும், நல்லா உயரம் வரும், நல்லா நிறமும். குட்டி 4 குட்டி 3 அம்சங்க. தாயாட்டுக்கு வச்சுக்கோங்க. கிடாயை வச்சுக்கிட்டு தாயாட்டுக்கு பொட்டை குட்டி பூரா வச்சுக்கலாம். இதில் பொட்டை குட்டி தான் அதிகமாக இருக்கும், கிடாய் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் பொட்டையாக வாங்கினாலும் சரி கிடாயும் சேர்த்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் இருபதும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்லா குட்டி, நல்லா தரமான குட்டி.
இப்போ ஜோடி வந்து இது எவ்வளோ ரேட்டுக்கு போகும்? அந்த ரேட்டு கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஜோடி வந்து இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா 12 ரூபா.
வேறு அதுக்குண்டு கொஞ்சம் குறைக்கவும் வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் 10 200னா குறைச்சிக்கலாம். வேறு சில ரேட்டும் சொல்லிடுவாங்க போன மணிக்கு. சோடி 12 ரூபாயில் கிடா குட்டியும் பொட்டா குட்டியும் தரமாக குட்டியாக இருக்குது. ஒரு 8 கிலோ தரத்துக்கு இருக்குது. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 8 கிலோ 9 கிலோ தரத்தில் இருக்குது. குட்டியும் தெளிவாக பார்த்துக்கோங்க. கரலா செய்யாது. தாயாட்டுக்கு வச்சுக்கிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். எங்கேயும் போய் வாங்க வேண்டாம். இதில் நீங்கள் ஆடு உண்டாக்கிக்கலாம். குட்டியெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜோடி ஒரு 12 ரூபா வரும்.
அப்போ மொத்த உயிரடை வந்து 8 கிலோ இருக்குங்க.
உயிரோட வந்து கூட வரும். 13 உயிரோட வந்து ஒரு 13 கிலோ 15 கிலோ வரைக்கும் வரும்.
உயிரடை மொத்தம் எவ்வளோ இருக்கும்? ஆ சரி.
கறி வெயிட்டு 7 கிலோ 8 கிலோ வெயிட்டு கறி வெயிட்டு. உயிரோட வந்து கூட வரும். 13 15 கிலோ இருக்கும். குட்டி அது நேரில் வந்து தூக்கி பார்த்தே நீங்கள் வாங்கிக்கலாம். வெயிட்டு எப்படி இருக்குது, குட்டியெல்லாம் வெயிட் நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். வெயிட்டு போட்டு தரமாக எல்லாத்துக்கும் ஊசி போட்டு எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்குது. எந்த ஊருக்கு போனாலும் அது அட்டாக் படிக்கிறேன். நிறையா ஊருக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் கான்டாக்டில் இருக்காங்க. அதனால் குட்டி வேணும்னா கால் பண்ணிட்டு வாங்க.
இப்போ இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வளர்க்குற குட்டி தாங்க. இது வந்து வீடியோ வந்து மேலே தூக்கி எடுத்துருக்கனால இப்படி தெரியுது. கொஞ்சம் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து குட்டியோட ரேஞ்ச் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து குட்டி வேணும், அதுவும் நாங்கள் வளர்க்குற குட்டி தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நாங்கள் வந்து இந்த பேஜை விற்றுட்டு, ஏன்னா நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து இன்னும் 3 4 ஆடு வந்து குட்டி இப்போ வந்து போட்டிருக்கு.
வெளியிலேயும் கிடக்கு. இந்த குட்டி இன்னொரு ஆள்கிட்ட 10 குட்டி கிடக்கு. 10 30 கிடக்கு.
அதனால் வந்து சரி இந்த பேஜை வந்து நம்ம விற்றுருவோம் அப்படி சொல்லிட்டு தான்.
இன்னொரு ஆள்கிட்ட 10 கிடக்கு.
இப்போ எங்கள் குட்டி வேணும்னா வாங்கிக்கலாம். இன்னொரு ஆள்கிட்ட, அதாவது எங்கள் ஊர்லேயே பக்கத்தில் வந்து அவங்ககிட்டயும் பார்த்திங்கன்னா 10 குட்டி இருக்கும். அது வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க.